உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். நம்ம AADHAN NEWS சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா சினிமா, அரசியல், ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விருகம்பாக்கம் AKR மஹால்ல வந்து இருக்கோம். இங்க என்ன விசேஷம் அப்படின்னா இங்க வந்து பழங்கால நாணயங்கள், பழங்கால பொருட்கள், பழங்கால ஆதிகால மக்கள் பயன்படுத்திய நிறைய சின்னங்கள், ஆன்டிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, சுட்ட, அதாவது மணல்ல சுட்ட பொருட்கள் எல்லாமே வந்து இங்க பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க. நேற்று தொடங்கி நாளை வரை கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்கள் வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு. அனுமதி இலவசம், யார் வேணாலும் வந்து பார்க்கலாம். இந்த கண்காட்சியில பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள் முதல் பெரியவங்கள் வரை ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல நிறைய விளக்கங்களும் வந்து சொல்றாங்க. நம்மளே அந்த பொருட்களை நம்ம கைகளால தொட்டு பார்த்து உணர்ந்து நிறைய ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாக வந்து இங்க இருக்கு. நிறைய காண கிடைக்காத பொருள்கள், கிட்டத்தட்ட 2000 வருஷம், 2500 வருஷம் கற்கால மனிதன் பயன்படுத்தியது, கிட்டத்தட்ட லட்சோப லட்ச வருஷங்களுக்கு முன்னாடி பயன்படுத்திய பொருட்கள்லாம் வந்துட்டு இங்க பார்வைக்கு வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தொட்டு பார்க்கும்போது ஒரு புதுவித அனுபவமா இருக்குது. கண்டிப்பா நீங்க எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. முக்கியமா இந்த 5 காசு, 20 காசு, 10 காசு நாணயங்கள்லாம் இப்ப இருக்கிற பிள்ளைங்க பார்த்திருப்பாங்களான்னு தெரியல. அதெல்லாமே எங்க காட்சிக்கு வச்சிருக்கிறாங்க. பார்ப்பதற்கு ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்த்து தெரிஞ்சுட்டு என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்க அப்படின்னா காயின் எக்ஸ்போ அந்த ஒரு இடத்துலதான் வந்து இருக்கோம். இங்க நிறைய பழங்கால நாணயங்கள், பழங்கால பொருள்கள், பழங்கால செப்பு தகடுகள்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க வந்து காட்சிப்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா தலைவர்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் ரூபா நோட்ல வர்ற அந்த நம்பரையும் இணைச்சு அது ஒரு கோஇன்சிடென்ட் மாதிரி அந்த டேட் ஆஃப் பர்த் பிளஸ் அந்த காயின், ரூபா நோட்டோட நம்பர் இதை இணைச்சு ஒரு பெருசா ஒரு பட்டியலே போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சினிமா ஸ்டண்ட் மாஸ்டராகவும் இருந்திருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்துட்டு வங்கியிலையும் வந்து பணியாற்றி ஓய்வு பெற்ற திரு பரமசிவம் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இது என்ன கான்செப்ட் சார்? அதை முதல்ல சொல்லுங்களேன்.
முதல்ல தேச தலைவர்களை பத்தி முதல்ல அவங்களுடைய பிறந்த தேதி ஏதாவது பண்ணணும், இன்ட்ரடியூஸ் பண்ணி விடணும். அவங்க ஞாபகம் மறந்து போயிருப்பாங்க நிறைய பேர். அதனால அவங்களுடைய ஞாபகமா இருக்கிறதுக்காக இப்ப தந்தை பெரியார், காந்தி, தந்தை பெரியாருடைய டேட் ஆஃப் பர்த் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே நம்பர், சீரியல் நம்பர், பிறந்த தேதியும் அதே நோட்ல சீரியல் நம்பரு, இதை மாதிரி கொஞ்சம் ஹேபிட் வந்து காமராஜ் சார்து, அண்ணாதுரை
இப்ப அண்ணாதுரை அவர்கள் அப்படின்னா 15/9/1909 அப்படின்னா இங்க அந்த நம்பர் 15/9/9 அந்த மாதிரி.
09. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர், அவர் வந்து 17/1/1917 பிறந்தாங்க. அது கீழே 17/1/17. அப்புறம் முத்தமிழ் கலைஞர் அண்ணாண்ட, அந்த மாதிரி இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் தேச தலைவர் வச்சிருக்கு மேடம்.
உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு சார், எப்படி பண்ணணும் அப்படின்னு?
இந்த ஐடியா எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியல மேடம். எனக்கு ஏதோ தேச தலைவர் ஞாபகம் வரணும், அதனால ஏதாவது ஒன்று பண்ணணும், நம்ம யூடியூப்ல போடணும், ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுல கண்காட்சி அப்ப வச்சு இது மாதிரி பண்ணல, அந்த மாதிரி வச்சிருக்கேன்.
இந்த மாதிரி எவ்வளவு கலெக்ஷன்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க சார்?
கிட்டத்தட்ட ஒரு 2500 பேர் வச்சிருக்கேன் மேடம் இந்த மாதிரி.
2000 செலிபிரிட்டிஸ் ஃபுல்லாவே.
ஆமா ஆமா, செலிபிரிட்டி, ஸ்போர்ட்ஸ் மேனு, நடிகர்கள், நடிகைகள், தேச தலைவர்கள், அப்புறம் கவர்னர், அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரி, டைரக்டர்கள், பாடகர்கள், எழுத்தாளர்கள், அந்த மாதிரி ஒரு 20 கேட்டகரியில் வச்சிருக்கேன் மேடம். 20 ஹெட்டில் வச்சிருக்கேன்.
யாராவது கேட்டிருக்காங்களா அவங்க கிட்ட, எனக்கு இது கொடுங்க, இந்த மாதிரி கொடுங்க, நாங்க வச்சுக்கிறேன் அப்படின்னு?
கண்டிப்பா கேட்டிருக்காங்க மேடம். ஒவ்வொன்றும் கேட்கறாங்க, ஒவ்வொன்றும் கொடுக்குற மாதிரி இல்லை. அது மொத்தமா யாருன்னா எடுத்துக்கினாங்கன்னாக்கா நான் மொத்தமா டிஸ்போஸ் பண்ணிடுவேன். ஏன்னா கேட்கறது வந்து முக்கியமானதை மட்டும் எடுத்துடுறாங்க.
ஏன் தனித்தனியா தர மாட்டேங்கிறீங்க?
கலைஞர், எம்ஜிஆர், பெரியார், இதை மாதிரி மட்டும் எடுத்துடுறாங்க. மற்றதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நின்று போகுது. ஆனா மொத்தமா யாருன்னா எடுத்துட்டாங்கன்னாக்கா மொத்தமா அப்படியே கொடுத்துருவேன். இந்த மாதிரி 2500 பேர் வச்சிருக்கேன். 2500 பேர் யாருன்னா கேட்டாங்கன்னா மொத்தமா கொடுத்துடலாம்.
இது எத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இந்த மாதிரி ஒரு 5 வருஷத்துக்கு வந்து நான் கலெக்ட் பண்றேன் மேடம்.
5 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
5 வருஷமா ரொம்ப கஷ்டம் அதை எடுக்கிறதுலாம். ஒரு நோட்டு எடுக்கிறதுலாம் முடியாத காரியம்.
ஆமா, புது ஐடியாவா இருக்கு, எதுக்குமே யாரும் யோசிச்சதே இல்லை இந்த மாதிரி.
ஆமா மேடம், இது யாரு அது ஒரு பெரிய சந்தோஷம். பண்ணி சொல்லும் போது அது ஒரு சந்தோஷம் எடுத்து வச்சுங்க. இதுல இருந்து எம்எல்ஏ அவங்க ஓட்டு வாங்கினது. இப்போ முதல்வர் வந்துட்டு கொளத்தூர் தொகுதியில் வந்து 1,05,522 ஓட்டு வாங்கினார், வின் பண்ணாரு. அதே நோட்டு 20 ரூபாயில 1,05,522, அதே சீரியல் நம்பர் வச்சிருக்கேன். எம்பிங்க வந்து 150 எம்பி அது மாதிரி எடுத்து வச்சிருக்கேன் எம்பிங்களோடது. இப்போ எம்எல்ஏ கிட்டத்தட்ட 150 எம்எல்ஏ வச்சிருக்கேன். அது பாக்குறதுன்னா பார்க்கலாம் மேடம்.
உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்து வைக்கணும், என்னோட டேட் ஆஃப் பர்த், என்னோட வெட்டிங் டேட்லாம் எடுத்து வைக்கணும் அப்படின்னு.
கண்டிப்பா மேடம், சொல்லுங்க மேடம், நான் எடுத்து வைக்கிறேன்.
அதே மாதிரி இந்த 786ன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய நம்பர் ஒண்ணு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஃபெமிலியரா இருக்கும்.
ஆமா மேடம், ஆமா மேடம், அது வச்சிருக்கேன் மேடம்.
அந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா?
500 ரூபா நோட்லேயே 500 நோட்டு வச்சிருக்கேன்.
அந்த மாதிரி
கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய் எல்லாம் கரன்சியாக தான் இருக்கும், எடுத்து வச்சிருக்கேன். யாருன்னா இல்ல பணமெல்லாம் சேரல, அது மாதிரி இல்லை.
இருந்தா நிறைய பணம் சேருன்னு சொல்லுவாங்களே, சேர்ந்துச்சா?
ஒண்ணு வச்சிருந்தா பணம் சேருமான்னு தெரியல. நான் 500 வச்சுங்கிறதுனால அதெல்லாம் சேரல.
கேட்டு வாங்கியிருக்காங்களா பர்டிகுலரா எனக்கு அந்த சீரீஸ் நம்பர் தான் வேணும் அப்படின்னு?
கேட்டிருக்காங்க மேடம், கேட்டிருக்காங்க. ஆனா நான் கொடுக்கல. ஏதாவது ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டு அதை கொடுக்கணும். 500 நோட்டு வந்து இது வரைக்கும் யாருமே வச்சது கிடையாது. 500 நோட்டு நான் வச்சிருக்கேன், அது ரெக்கார்டு. ராஜஸ்தான்ல ஒரு யாரோ ஒரு சேட்டு ஒருத்தர் 375 நோட்டு 786 நோட்டு வச்சிருந்தா ரெக்கார்ட் ஆகுது அது 2011. இப்ப நான் 500 நோட்டு வச்சுக்கிறேன், 786. சரி, அவர் ரெக்கார்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் யாருன்னா கேட்டா கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியால இருக்கு.
Okay okay.
ஸோ இது இவ்வளவோ எடுத்து வச்சிருக்கீங்களா? யாருக்காவது பாராட்டி இருக்காங்களா அவங்களா? இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா?
நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க மேடம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் சான்ஸே கிடையாது, ரொம்ப அப்ரிசியேட் பண்ணிட்டு போறாங்க. அது சந்தோஷம்.
எவ்வளவு கொடுப்பீங்க இதெல்லாம்? இதெல்லாம் ஃபுல்லா?
அது சொல்ற மாதிரி இல்லை மேடம், எவ்வளவு கொடுக்குறதோ சொல்ற மாதிரி இல்லை. இது வந்து வியாபாரமே கிடையாது. இந்த மாதிரி இருக்கு, இவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு, இவ்வளவு நாள் வச்சிருந்தாரு அப்படின்ட்டு ஒரு கொடுத்தனா கொடுத்துருவோம் மேடம், அவ்வளவுதான். ஏன்னா அது ரேட் எல்லாம் விற்கக்கூடாது. அது ஒரு தேச தலைவர் இருக்காங்க, முக்கியமான தலைவர்லாம் இருக்காங்க, அதனால அவங்க ஏதோ ஒரு சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துடலாம் மேடம். இது வியாபாரன்றதே இல்லை அதுல. Okay madam, thank you madam.
நன்றி sir.
இதுல ஒவ்வொரு காயினும் பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து மினிமம் 1000 இயர்ஸ் ஓல்டு காயின்ஸ். இது எல்லாமே 1000 வருஷம் பழைய காயின்கள்.
1000 வருஷம்.
இதுல என்னென்ன நாணயங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா சோழர் நாணயம் இருக்கு, பல்லவர் நாணயம் இருக்கு, பாண்டியர்கள் நாணயம் இருக்கு, நாயக்கர்கள் நாணயம், அதுக்கப்புறம் வந்து டேனிஷ் நாணயம், டச்சு நாணயம், பிரிட்டிஷ் நாணயம், அதுக்கு முன்னாடி இருந்த முகலாயர்கள் நாணயம், ஆற்காட்டு நவாப் நாணயம் எல்லாமே வந்து நமக்கு இருக்கு. நம்ம
இந்த காயின், இந்த ஒரு காயின் இதோட மதிப்பு என்னவா இருக்கும் சார்?
இந்த காயின் காப்பர் காயின் பாத்தீங்கன்னா இது வந்து நாயக்கர் பீரியட் காயின். இந்த ஒவ்வொரு காயினுமே வந்து 300 ரூபாய், 200 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இதுல டீட்டெயிலா நீங்க கிளீன் பண்ணி பாத்தீங்கன்னா இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது சோழா காயின்.
ஓ,
ஒரு சில தமிழ் ஸ்கிரிப்ட் காயின் கூட இருக்கும் நமக்கு, தமிழ் ஸ்கிரிப்ட். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சோழா நாணயங்கள். இந்த சோழா நாணயம் எங்க கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல ஆத்துல வந்து நாங்க மரபு நட போவோம். வரலாற்று குழுக்கள் கூட, ஸ்டூடெண்ட்ஸ் கூட, ஹிஸ்டாரிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நாங்க போகும்போது எங்களுக்கு மரபு நட போகும்போது இந்த மாதிரி நாணயங்கள்லாம் எங்களுக்கு கிடைக்கும்.
எங்க? இந்த செங்கல்பட்டு பக்கம்.
செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், நமக்கு அந்த ஆற்று பகுதிகள்.
சோ அங்க வரைக்கும் சோழர்கள் வந்திருக்காங்க இல்லையா?
சோழர்கள் வந்துட்டு நம்ம சவுத் இந்தியா மட்டும் இல்லாம நம்ம ஏசியா அப்பாக் சொல்லுவாங்க, ஏசியா பசிபிக் சொல்லுவாங்க, எல்லா நாடுமே இந்த Sri Lanka, Singapore, Malaysia, Thailand, Cambodia, Vietnam, அது வரைக்குமே சோழர்களோட கொடி தான் பறந்திருக்கு. ஈவன் சோழர்கள் ரூல் பண்ணும்போது சேரர்கள், பாண்டியர்கள் அவங்களுக்கு கீழே வந்திருக்காங்க. அந்த நாணயங்கள் கூட தனியாவே இருக்கு.
சோ இந்த ஒவ்வொரு நாணயத்திலும் என்ன இந்த உருவம் எல்லாம் பொறிச்சிருக்காங்கல்லங்க சார், என்ன உருவம் சொல்லுது, இது எப்படி பண்ணிருப்பாங்க?
ஆமா.
இது
ஸோ இந்த ஒவ்வொரு இந்த நாணயங்கள்லாம் வந்து அச்சுல வந்து வார்த்தது. ஸோ ஒவ்வொரு நாணயங்கள், இந்த நாணயங்கள்லாம் பார்க்கும்போது ஒண்ணு அந்த ராஜா நிக்கிறது, இல்ல அவங்க அந்த போர் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, இல்ல ஒரு சாமியோட படம், பின்னாடி அவங்களோட ஸ்கிரிப்ட், எல்லா காயின்லயுமே சிவலிங்கம் இருக்கும். Nayakkar period coin, Senji Nayakkar coins, இந்த காயின்கள், சம்புவராயர் காயின்கள், இந்த நாணயங்கள்ல வந்து அவங்களுடைய தெய்வ வழிபாடு இருக்கும், அரசனுடைய படம் இருக்கும். ஸோ அவங்களுடைய முடிப்பெயர்கள் இருக்கும். இப்போ ராஜராஜ சோழனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கலாம். ஸோ அந்த அந்த டீட்டெயில் எல்லாமே நமக்கு அங்க வந்து இருக்கும், அந்த காயின்ஸ்ல இருக்கும். ஒவ்வொரு காயின்லயுமே ஒவ்வொரு காயினுமே ஹிஸ்டரி தான்.
அப்போ நான் படிச்ச வரைக்கும் அந்த காலத்துல இந்த வெள்ளி நாணயங்கள், தங்க நாணயங்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இதுல எல்லாமே ஃபுல்லா காப்பரா தானே இருக்கு சார்?
கண்டிப்பாக. ஆமாங்க, காப்பர் இருக்கும். இதெல்லாம் வந்து பஞ்ச் மார்க் சில்வர் நாணயங்கள் தான் இதெல்லாம்.
ஓ, இதெல்லாம் வெள்ளி நாணயங்களா?
ஆமா, இதெல்லாம் 2000 வருஷம் பழைய நாணயங்கள். அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி உள்ள நாணயங்கள், 2000 வருஷத்துக்கு முன்னாடி, திருவள்ளுவர் பீரியடுக்கு முன்னாடி உள்ள நாணயங்கள்.
ஓ, இதுவா?
ஆமா, இதெல்லாமே வந்து இப்போ அசோகா பீரியட்ல அசோகா வந்து நம்ம காஞ்சிபுரம் வரைக்குமே வந்தாங்க, மௌரிய பேரரசு.
ஓகே
அவங்க கூட நம்ம வியாபாரமும் பண்ணிருக்கோம்.
பட்டுநூல் ரோடு சொல்லுவாங்க, சில்க் ரோடு சொல்லுவாங்க. நம்ம இங்க இருந்து சைனாக்கு ரோடு வழியாவும் கனெக்ஷன் இருந்திருக்கு, கப்பல் வழியாவும் கனெக்ஷன் இருக்கு. அது இல்லாம நம்ம ரோமானியர்கள் கூட, கிரேக்கர்கள் கூட, சசானியர்கள் கூட, நிறைய நாடுகள் கூட நம்ம வந்து வணிகம் பண்ணியிருக்கோம். அரேபியர்கள் கூட. நமக்கு அந்த நாணயங்கள் எல்லாமே ஆற்று படுகையிலே கிடைக்கும்.
Okay okay.
நமக்கு அதுல கொஞ்சம் ஒரு நாலேஜ் இருக்கிற அறிவு இருக்கிறதுனால நம்ம என்ன பண்றோம்னா, நமக்கு பார்த்த உடனே நமக்கு அதை கண்டுபிடிக்க முடியுது ஒரு சில நாணயங்கள். இந்த நாணயங்களை நம்ம அப்படியே விட்டுனா என்ன ஆகும்னா, இப்போ வந்து நிறைய பொல்யூஷன் ஆயிடுச்சு. எல்லா தேவையில்லாத தண்ணிகளை எல்லாத்தையுமே நம்ம ஆத்துல தான் கலக்குறோம். நம்ம வரலாறு நமக்கே தெரியாம நாமளே அழிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய பணி என்னன்னா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு ஃபுல் டைமா வந்து ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும். அதுக்காக தான் இந்த நாணயங்களெல்லாம் எடுத்துட்டு வந்து காட்சிப்படுத்தி, இப்போ ஏன்னா நிறைய பேர் தெரியாம என்ன பண்றாங்க, உருக்கிடுறாங்க அந்த நாணயங்களோட மதிப்பு தெரியாம. நம்ம தமிழர்கள் எவ்வளவு பேர் கூட நம்ம வியாபாரம் பண்ணிருக்கோம், எவ்வளவு பெரிய ஒரு ஹை ஹெரிட்டேஜ், அது எல்லாமே நமக்கு மிஸ் ஆகுது. இதெல்லாம் எவிடன்ஸ். இப்ப நாளைக்கு வந்து இது எல்லாமே பஞ்ச் மார்க் மேடம்.
இதுல என்ன என்ன பொறிச்சிருக்காங்க சார்? இதுல ஏதாவது தெரியுதா?
இதுல பஞ்ச் மார்க் பாத்தீங்கன்னா அவங்க வழிபட்ட சூரியன் இருக்கும், மரம் இருக்கும். இனிமே தெளிவான நாணயங்கள் இருக்கு. நான் தெளிவான நாணயங்கள் காட்டுறேன் உங்களுக்கு. நீங்க போட்டோ கூட எடுத்துக்கலாம் வேணா. இதுல வந்து அவங்க வழிபட்ட அந்த அவங்க டயரை பயன்படுத்தும் போது வீல், அந்த வீல் இருக்கும், சூரியன் இருக்கும், சூரிய வழிபாடு, நில வழிபாடு,
இது எப்படி இதுல பதிச்சிருப்பாங்க? நிறைய குட்டி குட்டி காயினா இருக்கு, அதுலயும் சிலைகள்லாம் செதுக்கி இருக்காங்க. என்ன எப்படி பண்ணிருப்பாங்க சார்?
அவங்களுடைய கிராஃப்ட்மேன்ஷிப் மேடம். இன்னுமே பாத்தீங்கன்னா இந்த காயின்ல மட்டும் இல்லாம நமக்கு கிடைக்கும் மரகத கல்லு, மாணிக்க கல், அதுலயுமே வந்து ஒர்க்கோட பண்ணிருப்பாங்க. இங்க இருந்து ரோமானியத்துக்கு வந்துட்டு ஆயுதங்கள், அணிகலன்கள் எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. இங்க இருந்து நமக்கு அந்த கடல் வழி பாதையா போகும்.
இங்க இருந்து
அவங்க ரோமானியர் நாணயங்கள் நமக்கு இங்கே கிடைச்சிருக்கு. அகஸ்து சீசரு, டெனாரிஸ், அந்த மாதிரி நாணயங்கள்லாம் நமக்கு இங்கேயே கிடைச்சிருக்கு.
இப்ப இந்த சிலை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. என்ன சிலை இது?
இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி பழந்தமிழர்கள் வந்துட்டு தாய் வழிபாடு சொல்லுவாங்க. தாய் வந்து தெய்வமா மதிப்பாங்க. சோ அந்த பீரியட்ல வந்துட்டு கற்காலத்துல எப்படி இருக்குன்னா வெறும் கல்லு மட்டும் இருக்கும், இந்த ஷேப்ல கல்லு மட்டும் இருக்கும். அதற்கு பிறகு வந்து களிமண்ல வந்து இந்த பொம்மைகள் செய்ய, அந்த சாமிகள் செய்ய ஆரம்பிச்சாங்க. இது பாதி உடஞ்ச நிலைமையில தான் கிடைச்சிருக்கு. இது வந்து நமக்கு யூனிவர்சிட்டியில நம்ம கொடுப்போம். இது அங்க இருக்கிற மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்து ஓகே, ஏன்னா ஆத்துல எல்லா ஆத்துலயுமே ஆறுங்கிற போது நீங்க ஒரு பாலாறு எடுத்துக்கிட்டீங்கனாலே 88 கிலோமீட்டருங்க. கல்பாக்கத்துல இருந்து காஞ்சிபுரம் வரைக்குமே, காஞ்சிபுரத்துல இருந்து ஆந்திரா வரைக்கும் போகுது. அது ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேல. அந்த ஆற்று படுகையில எங்க வேணாலும் கிடைக்கலாம். ஏன்னா தமிழர் நாகரிகம் வந்து ஒரு மிகவும் தொன்மையான நாகரிகம். ஈவன் டமாஸ்கஸ் ஸ்டீல் சொல்லுவாங்க. அந்த கத்தி பாத்தீங்கன்னா எவ்வளவு வருஷம் ஆனாலும் மங்கே செய்யாது, அவ்வளவு ஷார்ப்பா இருக்கும், அவ்வளவு தெளிவா இருக்கும்.
அது இருக்கா உங்ககிட்ட?
ரோமானிய படை வீரர்களுக்கு இங்க இருந்துதான் அந்த ஆயுதங்கள்லாம் போயிருக்கு.
அது இருக்கா உங்ககிட்ட அந்த கத்தி?
அதுக்கு முன்னாடி இருந்த இதெல்லாம் வந்து ஆக்சுவலி 2000 வருஷம் பழசுங்க.
2000 வருஷமா?
ஆமா, இது உடஞ்ச பகுதி தான் கிடைச்சது. யாரோ போர்ல பயன்படுத்தி உடஞ்சிருக்கு. இரும்பா இருந்ததுன்னா ஒரு 1000 வருஷம் இருந்ததுன்னா என்ன ஆகும், 100 வருஷத்துல மக்கி போயிடும்.
ஆமா ஆமா.
இது நமக்கு கிடைக்கும் போது இந்த மாதிரிதான் கிடைச்சது.
இது என்ன மெட்டல் சார்? இது இரும்புதான்.
இரும்பு தான். இரும்புலயே வந்து டிஃபரெண்ட். இன்னுமே இதுல அழியாத மெட்டல்ஸ் எல்லாம் இருக்கு நம்ம கிட்ட.
இதெல்லாம் வந்து ஈட்டியோட ஒரு பகுதி, ஈட்டியோட ஒரு பகுதி இன்னுமே அப்படியே கிடைச்சிருக்கு.
இது ஈட்டியோட ஒரு பகுதி. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க?
நம்ம தமிழர்கள் வந்துட்டு 2000 3000 வருஷம் சங்க பீரியட்ல இருந்தே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இரும்பு கோல்டுலாம் அப்பத்துல இருந்தே இருக்கு. கோல்டுலயுமே நிறைய ஈவன் நீங்க சோழா பீரியட்ல பாத்தீங்கன்னா கைப்பிடி எல்லாம் காப்பர்ல பண்ணிருப்பாங்க. மேல இருக்க இது வந்து சோழா பீரியட் ஸ்டைல் தான் இது. சோழர்கள் பல்லவர்கள் மேல படையெடுத்து வந்து பல்லவர்களை கம்ப்ளீட்டா புடிச்சு அவங்க நாணயங்களெல்லாம் அழிச்சு கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு இன்னொன்னு, சோழர்களுக்கு முன்னாடி பல்லவர்களை வந்துட்டு புலிகேசி மன்னர் கர்நாடகால இருந்து வந்து நீங்க அந்த சரஸ்வதி சபதம்னு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அந்த புக்கு பாத்தீங்கன்னா தெரியும். வந்து அவங்க படையெடுத்து வர்றதுன்னா இப்போ மாதிரிலாம் வார டிக்ளேர் பண்ணிலாம் பண்ண மாட்டாங்க. படையெடுத்து வந்தாங்கன்னா அந்த நாட்டை கம்ப்ளீட்டா அழிச்சு, அவங்களோட விவசாயத்தை அழிச்சு, கிணத்தை அழிச்சு, அவங்க வாழ்வாதாரத்தை கம்ப்ளீட்டா அழிச்சிட்டு அங்கிருந்து ஆடு மாடுகள் வேற என்னென்ன தூக்க முடியுமோ தூக்கிட்டு இளைஞர்கள் எல்லாம் கொண்டுட்டு போயிடுவாங்க. அடுத்து அந்த வம்சமே வரக்கூடாதுங்கிறதா பண்ணிட்டு போவாங்க. அந்த டைம்ல கிடைச்சதுதான் இது பொருள் எல்லாமே.
ஓகே ஓகே
அவங்களுடைய வழிபாடு எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா பல்லவர்கள் இங்கிருந்து படையெடுத்து கர்நாடகா போய் அங்கிருந்து புலிகேசி மன்னனுடைய நாட்டை வாதாபியை கம்ப்ளீட்டா அழிச்சு திரும்ப அங்கிருந்து சாமி சிலைகளை கொண்டு வந்தாங்க. இங்க இருந்து என்னென்ன எடுத்துட்டு போனாங்களோ அது இங்க இருந்து 1,00,000 பேர் காலாட்கள், அது இல்லாம யானை படை, வேற என்னென்ன படைகள் உண்டோ எல்லா படைகளையும் எடுத்துட்டு போய் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
இன்னுமே
இது என்ன சார்? இது அகல் விளக்கா?
அங்க அந்த காலத்துல இருந்து மலைகள்ல வந்துட்டு மக்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா போர் வீரர்கள் இருப்பாங்க. இப்ப நீங்க காஞ்சிபுரம் டு செங்கல்பட்டு பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே மலைகளால தான் சரௌண்ட் இருக்கும் பல்லவர் காலத்துல.
ஆமா.
அந்த மலைகள்ல வந்துட்டு இந்த சுனை நீரை குடிச்சு பருகிறதுக்கு படை வீரர்கள் அங்கங்க குகை மாதிரி அமைச்சு இருப்பாங்க.
ஓகே.
அவங்களுக்கு யூஸ் ஆகும். இது விளக்கேத்தவும் பயன்படுத்துவாங்க, தண்ணி பயன்படுத்துவாங்க.
இது பானைகள்லாம் இல்லையா? இதெல்லாம் எத்தனை வருஷம் பழமையானது சார்?
இதுல வந்து மினிமம் 1000 இயர்ஸ் இருக்கும் மேடம்.
1000 இயர்ஸ் இருக்கும்.
1000 இயர்ஸ் இருக்கும். இது மணலுடைய தன்மை பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. நீங்க கார்பன் டேட்டிங் பண்ணும்போது இது உங்களுக்கு வந்து தெரியும். இது எல்லாமே 1000 இயர்ஸ் வந்து பழமையானது.
பழமையானது.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணிருப்பாங்க. அதுவும் தமிழர்கள் பண்ணும்போது ரொம்ப கலைநயத்தோட பண்ணுவாங்க.
ம்.
இது வந்து ஒருத்தருடைய கண்ணு மாதிரி இருக்கு பாத்தீங்களா,
ஆமா, ஏதோ புருவம், கண்,
கண்ணு மாதிரி இருக்கு. தென் இது ஆக்சுவலி ஒரு முழு பானையுடைய
வாய்ப்பகுதி மட்டும்.
வாய்ப்பகுதி மட்டும். இன்னுமே இந்த டேங்க் எல்லாம் வந்துட்டு லேட்டஸ்ட் பீரியட்ல தான் கண்டுபிடிச்சான்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த பால் வந்து டேங்க் மாதிரி ஒரு ஆயுதத்துல இருந்து முன்னாடியே தமிழர்கள் பயன்படுத்துனது. ஃபுல்லா களிமண்லேயே பண்ணது. இது வந்து ஒரு ஆயுதமா பயன்படுத்துறது. இதெல்லாம் வந்து வேற எங்கேயுமே இருக்கட்டும்.
இது ஆயுதம்.
இது ஒரு ஆயுதம். இது வந்து ஒரு பெரிய டேங்க் மாதிரி ஒரு இழுவை இயந்திரம் மாதிரி வச்சு அட்டாக் பண்ணிருக்காங்க. நீங்க பல அந்த மாதிரியே பண்ணிருக்காங்க.
பாகுபலி படத்துல வருமே அந்த மாதிரியா?
அந்த காலத்திலேயே நம்ம மக்கள் நிறைய புதுவிதமான வெப்பன்ஸ் யூஸ் பண்ணி இப்ப மலையில இருந்து அட்டாக் பண்றது ஈஸி அவங்களுக்கு. இப்ப எதிரி நாட்டு படை வருதுன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு ஒவ்வொரு மக்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு விதமான ஒலி எழுப்பி எதிரி நாட்டு படை வருதுன்னு சொல்லி அலர்ட் பண்ணிடுவாங்க. அலர்ட் பண்ணிட்டா மலையில இருந்து அட்டாக் பண்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது கல்லையும் கிடைக்கும், களிமண்லையும் கிடைக்கும். களிமண்ல கிடைக்கும் ரொம்ப ரேர்.
இது என்ன இது பொம்மையா சார்? இது
இது வந்து அந்த காலத்துல அந்த குழந்தைகள் விளையாடுறதுக்கு கொடுக்குற பொம்மை மாதிரி.
இது எத்தனை வருஷம் பழமையா இருக்கும் சார்? இது
இது வந்து பல்லவ பீரியடுங்கிறதுனால குறைஞ்சது 1800 வருஷம் பழமையானதா இருக்கும்.
1800.
ஆமா, இது நம்ம ஏன் வந்து அவேர்னஸ் பண்றோம்னா மக்களுக்கு நிறைய தெரிய மாட்டேங்குது.
ஆ ம்
இன்னொன்னு இதுல பாத்தீங்கன்னா திராட்சை திராட்சையா இருக்கும். இதுல வந்து நம்ம ரோமன் பீரியட் பார்ட் சொல்லுவோம். ரோமன் பீரியட்ல அவங்க கூட வியாபாரம் பண்ணும் பொழுது அவங்க இந்த திராட்சை ரசம் ஒயின் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அந்த காலத்துல நம்ம கூட ட்ரீட் பண்ணிருக்காங்க.
ஆ ஆமா.
ஆம்போரா பார்ட் சொல்லுவாங்க. ஸோ அதுல உடஞ்ச பாகங்கள்.
ஓ சரி.
அதுக்கப்புறம் வட்டச்சில்லு இருக்கும்.
இதெல்லாம் இந்த மாதிரி கற்கள்லாம் என்னது சார்?
இதெல்லாம் வந்துட்டு கற்காலத்தை சேர்ந்தது. புதிய கற்காலம் பழைய கற்காலம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் கற்காலத்தை சேர்ந்தது.
ஆமாங்க. இதெல்லாமே வா கற்கால கல்லா?
கற்காலத்துல ஆமா, இதெல்லாமே கற்கால கற்கள் தான். இந்த கல் எல்லாமே
இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்தி இருப்பாங்க?
நம்ம இரும்பு ஆயுதங்களுக்கு முன்னாடி ஒரு 4000 5000 வருஷத்துக்கு முன்னாடி இது எல்லாமே இப்போ ஷார்ப் பண்றதுக்கு, ஒரு இடத்துல தோன்றதுக்கு அந்த மாதிரி இது கூட யூஸ் பண்ணிருப்பாங்க.
ஆதிகால மனிதன் சொல்லுவாங்களா?
ஆதிகால மனிதர்கள் பயன்படுத்துற நெருப்புக்கு கூட யூஸ் பண்ணிருக்கலாம். இந்த மாதிரி
ஓ, இது பண்ணா நெருப்பு வருமா? இப்ப வராது இல்ல.
இப்போ ஒரு மாதிரி தெரியல.
ஆனா சிக்கி முக்கி கல் தான் சொல்லுவாங்க.
ஆமா, இந்த மாதிரி கற்களுமே இதுவுமே கிறிஸ்டல் கல் மாதிரி இருக்கும். இது வந்து தேய்க்கும் போது ஹீட் ஆகும் கல்லு. இங்க ஃபுல்லா ஏசியில இருக்கும்.
அதனால ஹீட் ஆகலையா நம்ம.
இது கற்கால கற்கள் செதுக்கி இது பண்ணிருப்பாங்க. ரெண்டுமே.
ஓ, இதெல்லாம் வெட்டுறதுக்கு இந்த மாதிரி ஷார்ப் எட்ஜ் எல்லாம் வந்துட்டு இதை ஏதாவது வெட்டுறதுக்கு அதுக்காக யூஸ் பண்ணிருப்பாங்கல்ல.
அப்புறம் அந்த காதுல மாட்டுறது ஒண்ணு இருக்குமே.
கம்மல்.
கற்கால காலத்துல காதுல இருந்து இந்த பெருசா அந்த கம்மல் மாதிரி போடுவாங்கல்ல, இந்த மாதிரி காது வளர்ப்பாங்க.
ஆமா.
காது வளர்க்கும் போது இந்த மாதிரி இது வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து கற்கால கற்கள் தான்.
சார் இதுலயா சார் காது வளர்த்து போடுவாங்க?
ஆமா, ஃபர்ஸ்டே வந்து நமக்கு இந்த மாதிரி போட மாட்டாங்க. காது வளர்க்குறது இன்னொரு ஒண்ணு இருக்குது, மெட்டல்ல ஒண்ணு இருக்குமே.
காது வளர்க்குறாங்களா மக்களே? மோதிரங்கள் தானே எல்லாமே காப்பர்.
ஆமா, அது எல்லாமே அணிகலன்கள் மோதிரமா பயன்படுத்திருப்பாங்க.
அப்பெல்லாம் நிறைய காப்பர் தான் கிடைச்சிருக்கு போல.
ஆமா, காப்பர் தான் நமக்கு நிறைய மாற்றம். அது என்னன்னா கோல்டு சில்வர் அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வியாபாரிகள் எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னொன்னு கோல்டு சில்வர் வெயிட் அதிகனால மண்ணுக்குள்ள போயிடும், நமக்கு கிடைக்காது. மேல நம்ம பார்த்துட்டு வந்து கிடைக்காது. இது அந்த காலத்துல அந்த மிருகங்களுடைய தோல் எல்லாம் உரிக்கிறதுக்கு பயன்படுத்தின கல். அவங்க அவங்க கைக்கு வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி
மிருகங்கள் தோல் உரிக்கிறதுக்காக.
தோல் உரிக்கிறதுக்கு.
இது எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க இது மிருகங்கள் தோல் உரிக்கிறதுக்கு தான் பயன்படுது அப்படின்னு?
ஆமா, இது ஆக்சுவலி பல்லாவரம் ஏரியால வந்து 18th செஞ்சுரியில வந்து ஒரு பிரிட்டிஷர் வந்து கண்டுபிடிச்சாரு. இதே மாதிரி கல்லு ஆப்பிரிக்கால இருக்கு, கற்காலத்தை சேர்ந்த கருவி. இங்க எப்படி இருக்குன்னா, அப்ப ஆதி தமிழர் அப்ப இங்கே இருந்திருக்காங்க, ஆதி மக்கள் இங்க இருந்திருக்காங்க. அப்போ அதை வச்சு சோ இந்த மாதிரி இமேஜஸ் எல்லாமே உங்களுக்கு இப்ப மியூசியத்துலயும் கிடைக்கும். இன்னொன்னு நீங்க ஆன்லைன்ல நீங்க ரிசர்ச் பண்ணீங்கனாலுமே நியோலித்திக் வெப்பன் போட்டீங்கன்னா அந்த வெப்பன் வரும்.
கல்ல ரெட் கலர் மாதிரி தான் இருக்குல்ல.
அந்த காலத்து கற்கள், அந்த காலத்து மணல், அந்த காலத்துல கார்பன் டேட்டிங் பண்ணும்போது எல்லாமே ரொம்ப செழிப்பான காலம் அதெல்லாமே. இப்போ நம்ம இருக்கிறது ஓசோன் படலம் ஓட்டையாவி எல்லாமே வீக் தான்.
ஆமா ஆமா ஆமா. ஓகே சார், ரொம்ப நன்றி. நிறைய அரிய பொருட்கள்லாம் தகவல்லாம் வச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி மேடம்.
சென்னை நாணயவியல் அமைப்பினுடைய தலைவர் சென்னை மணிகண்டன் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு. நிறைய தகவல்களை நம்ம கூட ஷேர் பண்ண வந்திருக்காரு. வாங்க பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த கண்காட்சியை அமைக்கணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு எப்படி வந்தது சார்?
அதாவது சென்னையில எல்லா விதமான கண்காட்சியும் நடக்கும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல ஒரு சோபா கண்காட்சி அல்லது புத்தக கண்காட்சி அல்லது நாய்கள் கண்காட்சி, ஸோ இந்த மாதிரி எல்லா பொருளும் கண்காட்சிப்படுத்துவாங்க. சரி, ஏன் இப்ப எல்லா பொருளையும் கண்காட்சிப்படுத்துறாங்க? நம்முடைய தமிழர்கள், அதாவது நம்முடைய தொல் தமிழர்கள், அதாவது நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் காட்சிப்படுத்தக்கூடாது. இப்ப உங்களுக்கு எனக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு, ஆமா தானே?
ஆமா ஆமா.
அப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த மண்ணுக்கு ஒரு வரலாறு இருக்கு, நம்ம வசிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அப்போ இந்த வரலாறை பாதுகாக்கணும், இந்த வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதனுடைய ஆதாரம் நாணயம். நாணயங்கள் மட்டும் இல்லாம எவ்வளவோ பொருட்கள் இருக்கு. கோவில் கோபுரம், கட்டுமானங்கள், கல்வெட்டுகள், இப்படி ஒரு வரலாறுன்னு பார்த்தா எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் உலோக ஆதாரம் என்பது நாணயங்கள் மட்டும்தான்.
ம்.
ஏன்னா அந்த நாணயத்துலதான் ஸ்கிரிப்ட் இருக்கு.
ஆமா.
நம்ம இப்ப இருக்கக்கூடிய தமிழ், இங்கிலீஷ், மலையாளம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வட்ட எழுத்து, தமிழ் கிரந்தம், இந்த மாதிரியான எழுத்துக்கள், நகரி, இந்த மாதிரி எழுத்துகளோடு மன்னருடைய பெயரோடு மங்கள சின்னங்களோடு நாணயங்கள் வந்திருக்கு.
ஓகே.
அப்போ இந்த நாணயத்தை ஒரு மாணவனோ ஒரு வரலாற்று ஆர்வலரோ சேகரிக்கும் போது நம்முடைய தொல் தமிழருடைய வாழ்வியலை நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
இப்ப தமிழ்நாடு வந்து மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு முதல்வராக இருந்துட்டு வர்றாங்க. அப்போ இதே போல நம்ம மண்ணுல ராஜாக்கள், சிற்றரசர்கள் இவங்கெல்லாம் ஆட்சி பண்ணிருக்காங்க. அப்போ அவங்க வெளியிட்ட நாணயங்கள், செப்பு நாணயங்கள், வெள்ளி நாணயங்கள், தங்கத்திலான நாணயங்கள் எல்லாமே இங்க காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த கண்காட்சி 3 நாள் நடக்குது. நேற்று தொடங்கி நாளை சண்டே, நாளைக்கு நேற்று வரைக்குமே இந்த கண்காட்சி இருக்கு. விருகம்பாக்கத்துல AKR மஹால்ங்கிற இடத்துலதான் நடக்குது இந்த கண்காட்சி. அனுமதி இலவசம், யார் வேண்டுமானாலும் வரலாம்.
ஓகே. ம்.
அனுமதி இலவசம்ங்கிறதுனால பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லாம் வர்றாங்க. நேத்தெல்லாம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில ஜேர்னலிசம் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே வந்தாங்க. அவங்க ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி எடுத்து அவங்க ஒவ்வொருத்தர்டையும் பைட் மாதிரி எடுத்து அவங்களுடைய மொபைல்ல இருந்தே வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒரு நோட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த வரலாறை பத்தி, இந்த நாணயங்களுடைய வரலாறு பத்தி. இங்க பயன்படுத்தி பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா சோழருடைய ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி குடுவை, அதாவது உண்டியல். இப்ப நம்ம சேகரிக்க பழக்கத்துக்கு உண்டியல் பண்றோம், உண்டியல்ல காசு போடுறோம்ல, அது போல 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு உண்டியல் இப்ப இது இங்க காட்சிப்படுத்திருக்காங்க.
ஆமா. ஆ ஆ ம். எங்க ஹோல் இருக்கு இதுல?
இந்த மூடி, இது ஹோல் இருக்காது, மூடி, இது மூடி இந்த மாதிரி திறந்துக்கலாம், இது மூடி வச்சுருவாங்க.
ம்.
இந்த இதுக்குள்ள வந்து அப்போ உள்ள சோழர் காசுகளை உள்ள போட்டு வைப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இது மாதிரியாக நம்முடைய மூதாதையர்கள் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே இங்க காட்சிப்படுத்திருக்கோம். அதை தாண்டி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட பணத்தாள்கள், அதுல எரர் பணத்தாள்கள், முக்கியமான சீரியல் நம்பர்ஸ் உள்ள கலெக்ஷன்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம ரூலிங் பண்ண பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அவங்களுடைய வெள்ளி நாணயங்கள், அவங்க பயன்படுத்திய பணத்தாள்கள், விக்டோரியா குயின், ஜார்ஜ், எட்வர்டு, இந்த மாதிரியான தாள்கள் எல்லாமே இங்க காட்சிப்படுத்திருக்கு. அப்போ இப்ப உள்ள மாணவர்கள் இப்ப உள்ள நாணயங்களை தாண்டி இதுக்கு முன்னாடி உள்ள நாணயங்கள் எல்லாம் இருந்திருப்பதை யூடியூப்ல, பேஸ்புக்ல, சோசியல் மீடியால பார்த்திருக்கலாம். ஆனால் நேரடியா லைவா பார்த்து தொட்டு அந்த டினாமினேஷன் எப்படி இருக்கு என்னன்னு பாக்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பா இருக்கு.
ஆமா,
அதனால மாணவர்களும் வரலாற்று ஆர்வலர்களும் பொதுமக்களும் இது இலவசம்ங்கிறதுனால இந்த ஒரு அறிவு சார்ந்த கல்வி கண்காட்சியை பார்த்து பயனடைங்கிறத சென்னை நாணயவியல் அமைப்பின் சார்பாக ஒரு அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன்.
இது எத்தனை வருஷமா இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இது தொடர்ந்து 7 ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு. சென்னையில வடபழனி, விருகம்பாக்கம், சாலிகிராமம், அதே போல நங்கநல்லூர், இந்த மாதிரி ஏரியால இது நடந்திருக்கு. இப்போ விருகம்பாக்கத்துல நடந்துகிட்டு இருக்கு. இது நாளை இரவு 7 மணி வரைக்கும் இந்த கண்காட்சி இருக்கு. விரும்பியவர்கள் வந்து பார்க்கலாம்.
Okay okay sir. Sir, இந்த பொருள்கள்லாம் மொத்தமா எங்க இருந்து கலெக்ட் பண்றீங்க? ஏன்னா நிறைய பேர் ஸ்டால் வச்சிருக்காங்க, இவங்க எப்படி ஆர்கனைஸ் பண்ணீங்க சார்?
ஆமா, இப்போ இந்த கண்காட்சிக்கு தென்னிந்தியா, கேரளா, பக்கத்துல கர்நாடகா, பாண்டிச்சேரி, அதே போல நார்த் சைடு பாம்பே, அகமதாபாத், நொய்டா, அங்கிருந்துமே நாணய ஆர்வலர்கள் அவங்களுடைய கலெக்ஷனை கொண்டு வந்து இங்க டிஸ்பிளே பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா.
அவங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா உள்ள காயின்ஸ், கரன்சிஸை வந்து இங்க ஒரு எக்ஸ்சேஞ்ச் மாதிரியும் அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத உங்கள்கிட்ட இருக்க நாணயங்களையும் சார்ந்த தகவல்களை, உங்கள்கிட்ட இருக்க நாணயங்கள் சார்ந்து விளக்கங்களையும் இங்க சொல்றதுக்கு முகாம் அமைக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இப்ப நிறைய பேர் அந்த சேல் கூட பண்றாங்க ஒவ்வொரு ஐட்டம். இப்ப இதை நான் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ரொம்ப பழங்கால பொருட்கள் உங்ககிட்ட இருந்தா பத்திரமா இருக்கும், இதை ஏன் விற்கணும்னு நினைக்கிறாங்க சார்?
அதாவது இத விற்பனை என்பதை தாண்டி ஒருத்தட்ட இப்போ இவங்க கேட்ட மாதிரி 2 பொருள் இருக்கலாம், அவர்கிட்ட 2க்கு 1 இருக்குது. அப்போ அவர்கிட்ட இல்லாத ஒரு வேற ஒரு கலை பொருளை அவங்க ஒரு பரிமாற்றம் மாதிரி செஞ்சுக்கிறாங்க. அப்போ இங்க வந்து நாணயங்கள் பார்வை, நாணய கண்காட்சி என்பதை தாண்டி நாணயங்கள், கலை பொருட்களை அவங்கள்ட்ட இருக்கிறத இவங்க வாங்கிக்கிறாங்க, இவங்கள்ட்ட உள்ளதை அவங்க வாங்கிக்கிறாங்க. அவங்க 2 பேத்துக்கும் ஒரு மனமாற்றம், அவங்க 2 பேத்துக்கு இடையில ஒரு ஒரு அது ஓகே அப்படிங்கிற பட்சத்துல இது ஒரு நாணயங்களும் பொருட்களும் பரிமாற்றம் செய்யப்படுது.
Okay okay sir. நிறைய இந்த 1000 ரூபாய் நாணயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது, அதெல்லாம் ஏன் இப்ப புழக்கத்துல வரமாட்டேங்குது சார்?
ஆமா, இவங்க சொன்னது போல 1000 ரூபாய் நாணயங்கள், 100 ரூபாய் நாணயம், 50 ரூபாய் நாணயம் எல்லாம் நம்ம RBI அடிச்சிருக்காங்க. அரசாங்கம் தான் அடிச்சிருக்கு, இந்திய government Reserve Bank of India மூலமா அடிக்கிறாங்க. ஆனால் அதுல சர்க்குலேஷன்ல வராது. காரணம், அது எல்லாமே it is called commemorative coins சொல்லுவோம். தமிழ்ல நினைவார்த்த நாணயங்கள். ஒரு விஷயத்த, ஒரு தகவலை தெரியப்படுத்துவதற்காக அந்த அந்த குறிப்பிட்ட ஈவெண்ட்டை மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்காக அந்த மாதிரி காயின்ஸ் அடிக்கிறாங்க. அது நாணய சேகரிப்பாளருக்காக அவங்க பண்றாங்களே தவிர அது சர்க்குலேஷனுக்காக அது வராது. It is called uncirculation coins.
Okay
அது ஹாபி உள்ளவங்க மட்டுமே அவங்க மின்ட், அது நொய்டா மின்டா, பாம்பே மின்டா, கல்கத்தா மின்டான்னு தொடர்பு கொண்டு அந்த நாணயம் வரும்போது அது வாங்கிக்கலாம். அங்க வாங்க தவறியவங்க இந்த மாதிரி அரங்குகள்ல ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்ட இவங்க சொன்னது போல 1000 ரூபாய், 100 ரூபாய், 50 ரூபாய் இந்த மாதிரியான நாணயங்கள் எல்லாமே இங்க கிடைக்குது.
அதே போல நம்ம தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்துல படம் போட்டு 1000 ஆண்டாவது நினைவுக்கு நம்ம தமிழ்நாடு கோவில் கோபுரத்தை போட்டு 1000 ரூபாய் காயின் வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா.
அந்த காயினுமே இங்க ஸ்டால்ஸ்ல கிடைக்குது. அதை வேணுங்கிறவங்க பார்க்கலாம், தேவைப்படுறவங்களும் இங்க உள்ள அரங்குல வாங்கிக்கலாம். இது வெளியிட்டது யாருன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா.
இதுல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆளுங்க வந்து 10 ரூபாய் காயினே செல்லாது, வாங்க மாட்டேன்னு ஒரு சில ஊர்கள்ல சொல்றாங்க. 1000 ரூபாய் காயின் வாங்கி வச்சுக்கிறோம், ஓகே, அது செல்லுமா
இல்ல 1000 ரூபாய் செல்லாது. நம்ம முன்னே சொன்னது போல 1000 ரூபாய் செல்லாது. செல்லாது மீன்ஸ் அது சர்க்குலேஷனுக்காக கவர்மெண்ட் வெளியிடவில்லை. நாணய சேகரிப்பாளர்களின் சேகரிப்பிற்காகவும் அந்த 1000 ஆண்டு நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் கோவில் இருக்கு, அதை நினைவுபடுத்தி ஒரு கமமரேட்டிவ் காயின்ஸ் வெளியிடணும், அதை மக்கள் மனதில் கொண்டு சேர்க்கணுங்கிற நோக்கத்திற்காக அதை வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து நாம வந்து அதை ஒரு நினைவார்த்தமா வச்சுக்கலாம், கலெக்ஷன்ல வச்சுக்கலாம், டிஸ்பிளே பண்ணலாமே தவிர அது சர்க்குலேஷன்ல பயன்படுத்த முடியாது.
சார்? இங்க நிறைய நாணயங்கள் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி நாணயங்களா இருக்கு. அதுல நிறைய உருவங்கள் வந்து பொறிச்சிருக்காங்க. என்னோட அசம்ஷன் பொறுத்த வரைக்கும் அடிமைகளை வச்சு அந்த வேலை பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி அந்த குட்டி நாணயத்துல ஒரு உருவங்கள் பொறிக்க முடியும் சார்?
அதாவது அடிமைகளை வச்சு இது உருவாக்கவில்லை. இப்போ எப்படி நாணயங்கள் உருவாக்குவதற்கு மிஷின் மேக் காயின்ஸ் இப்போ 5 ரூபா, 10 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா எல்லாமே கல்கத்தால, பாம்பேல, நொய்டால இந்த மாதிரி மின்ட் ஒவ்வொரு ஏரியா மின்ட் வைஸ் அங்கே அச்சடிச்சு வருது. அதுபோல அப்ப மிஷின்ஸ் இல்லாதனால ஆச்சாரியர்கள், அதாவது அக்கசாலைன்னு சொல்லுவோம், நாணயங்களை உருவாக்குவதற்காக சாலைகள் அமைத்து ஆச்சாரியர்கள் மூலமாக கையிலே செஞ்சிருக்காங்க. காப்பர்ல கையிலே செஞ்சிருக்காங்க. காப்பர்ல, தங்கத்துல, ஈயத்துல, வெள்ளியில, இந்த மாதிரி வெவ்வேறு உலோகங்கள்ல கைகளால் செய்யப்பட்ட ஹேண்ட்மேட் காயின்ஸ் தான் இப்ப இங்க இருக்கிறது. அதனால இதை வந்து அடிமைகளை வச்சு உருவாக்கணும், அவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஒரு பொருளை வாங்குவதற்கும் ஒரு பொருளை மீண்டும் விற்பதற்கும் இடையில பண்டமாற்றுக்காக பயன்படுத்தப்பட்ட நாணயங்கள் தான் இந்த நாணயங்கள்.
ஓகே சார், எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.